நீங்கள் வெறும் இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க, Chennai யில் நீங்களுமே ஒரு சொந்த வீடு வாங்கிக்கலாம்.
இடமா வாங்குறீங்கன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம்.
ஓ, இடத்துக்கு ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆப்ஷன்.
ஆமாம், ஒரு பாதியாக பாதி அட்வான்ஸ் அவங்ககிட்ட இருந்தால் அவங்க பேரில் இடத்த கிரயம் பண்ணி கொடுத்துட்டு மிச்சத்தை இஎம்ஐயில் கட்டலாம்.
பதினஞ்சு லட்ச ரூபா.
ஆமாம், தனி வீடு ப்ளஸ் அதான் போர், இபி மோட்டர்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக பண்ணி கொடுத்துரும்.
ஓகே, எல்லாமே ஃபில்லாக. அண்ணா வந்து என்னால் பதினஞ்சு இதுல வீடு கட்டி கொடுக்க முடியும், அது இடத்தோட சேர்த்து ப்ரூஃப்ல இருந்து எல்லாமே சாவியை முத கொண்டு கையில் கொடுத்துருன்னு சொன்னாங்க நீங்கள் மக்களுக்கு.
இது டிடிசிபி அப்ரூவ்டு சார். நீங்கள் இது டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை.
ராசியான இடம்னு தான் சொல்லணும் இதை. உண்மையிலே அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து உண்மையிலே ரொம்ப thank பண்ணிக்கிறேன் நான்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ரொம்ப கம்மியான விலையில சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. வாடகை வீட்டில் குடியிருக்கேன். இந்த பில்டிங் இப்போ என்னோடய பில்டிங் தான்.
ஓ சரி சரி. ஓ, இந்த பில்டிங் உங்கள் பில்டிங் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, சொல்லையிலேயே ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிதானே? ஓகே,
வானத்து வரைக்கும் நம்ம இடம் தான் நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சூப்பர். ஓகேண்ணா. டூ
தண்ணிக்கே நமக்கு வந்து பத்து அடியில் தண்ணியும் இருக்குது.
ஓகே,
எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி நல்லா இருக்குது. கரண்ட் வசதி, போக்குவரத்து எல்லாமே இங்கே நல்லா இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குது.
ஆமாம், நம்மளால் ஒரு இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்ட முடியும். டியூப்ளெக்ஸ் மாடல் நம்ம இந்த மாதிரி ஒரு அரை கிரவுண்டு கால் கிரவுண்டு அந்த மாதிரி இடத்துல டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுசஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
ம், அதிலே டியூப்ளெக்ஸ் கட்டி கொடுத்துருவீங்க. Super super super. Hello viewers, welcome to Jaffer Explores. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chennai யில் நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தாங்க வந்திருக்கோம். அண்ணனும் நம்ம பக்கத்தில் நிற்காங்க, அவங்கள்ட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் டைம் அண்ணன் கூட ஒரு வீடியோ பண்ணி தான் நான் ரெஸ்பான்ஸ் எந்த மாதிரி இருந்துச்சு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
நல்லா இருந்துச்சு சார். நிறைய நிறைய புக்கிங் வந்துச்சு சார், நல்லா இருந்துச்சு.
சூப்பர் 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 சூப்பர்ண்ணே. ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆமாம், நிறைய பேர் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
இந்த டைம் எதுக்காண்டி நான் கூப்பிட்ருக்கீங்க?
ஆ, திரும்பவும் நமது நீங்கள் பார்க்கும்போது மணிமங்கலம் சைட்டு பார்த்துருந்தீங்க. இப்போ சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் இந்த வில்லியம் பார்க்க இடத்துல பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணே. ஓகே ஓகே
ஆமாம், இங்கே ஏற்கனவே ஒரு இரநூறு வீடுகள் இருக்குது. பக் ஆமாம், நம்ம தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் பண்ணியிருக்கிறோம்.
பா ஓகே. ஆ ஓ சூப்பர்ண்ணா. இரநூறு வீடு நீங்களும் கட்டி கொடுத்த வீடுகளே நிறைய இருக்குது.
ஆமாம், நிறைய இருக்குது. நாங்கள் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது டென் லேக்ஸ் அந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ணோம்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
Ten lakhs eleven Lakhs
ஓ super super super. Ten லேக்ஸில் வந்து இடம் வீடு ரெண்டும்.
சேர்த்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
அண்ணா என்னண்ணா போய் சொல்லாதீங்க, சும்மா உண்மைக்கு சொல்கிறீங்களாண்ணா?
நீங்கள் நம்ம கஸ்டமர்ஸே இருக்கிறாங்க, நீங்கள் கேட்கலாம். அங்கே இருக்கிறவங்க குடியிருக்கிறவங்ககிட்டே கேட்கலாம்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம், அவங்க வாங்கும்போது ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் அந்த மாதிரி பட்ஜெட் இருந்துச்சு.
ஓகே
இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சம் அந்த மாதிரி பட்ஜெட்டு, இருபது லட்சம் அந்த மாதிரி பண்ணி.
ஓகே சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ Chennai அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து எழுபது லட்சம் எண்பது லட்சம்லாம் சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் அண்ணா வந்து என்னால் பதினஞ்சு இதுல வீடு கட்டி கொடுக்க முடியும், அது இடத்தோட சேர்த்து ப்ரூஃப்ல இருந்து எல்லாமே சாவியை முதல் கொண்டு கையில் கொடுத்துருன்னு சொன்னாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் அது என்ன ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து அது என்ன, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்களா மக்களுக்கு.
இப்போ நம்மகிட்ட இடம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க ஒரு கஸ்டமர் விரும்புகிறாங்கன்னா ஒரு இருபதாயிரரூபா புக்கிங் அட்வான்ஸ்.
ம், இருபதாயிரம் ரூபா புக்கிங் அட்வான்ஸ்.
ஆமாம், இருபதாயிரரூபா இருந்தால் இடம் இடமோ வீடோ, இப்போ ஒரு வீடு புக் பண்ணுறாங்க இல்லை ஒரு இடத்த புக் பண்ணுறாங்கன்னா அதுக்கான அட்வான்ஸுன்றது ஒரு இருபதாயிரரூபா இருந்தால் புக் பண்ணிடலாம்.
ஓகே. ம், சூப்பர்ண்ணா. ஓகே okay
சரிங்களா? மிச்சத்தை நம்ம அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு இருக்கணும்.
ஓகே
பேங்க்கில் லோன் மூலமாக தான் நம்ம அந்த பண்ணி தரோம். பேங்க்கில் லோன் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும்.
super super super. பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே இன்கம் இருந்தால் ஒரு ஃபேமிலியோட இன்கம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி அப்பா மகன் இப்போ இந்த மாதிரி ஃபேமிலியோட இன்கம் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் நம்ம வந்து லோன் பண்ணிட முடியும்.
ஓகே ஓகே. ம், முப்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேண்ணே. இப்போ இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு பதினஞ்சாயிரமோ இருபதாயிரம் கொடுத்து வாடகை வீட்டில் இருக்கிறாங்க.
ஆமாம், ம்
அவங்களுக்கு இந்த இஎம்ஐ ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களுக்கு சொந்த வீடே கொடுத்து அந்த மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் கேட்ட சொல்லிடுவீங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ Chennai யில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் நிறைய பேர் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ம். ஓகே ஓகே
பல வருஷக்கணக்காக வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள சொந்த வீடு கொடுக்கணுன்ட்டு தான் நம்மளோட கான்செப்ட்.
ஓகே.
இந்த வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இஎம்ஐ ஆப்ஷனில் வீடு கட்டிட்டு வந்தவங்க தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. Okay, super super.
அவங்க வந்து இஎம்ஐன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி அஞ்சாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி தான் இஎம்ஐ கட்டியிருப்பாங்க.
ஓகே
இப்போ வாங்குறவங்களுக்கு ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும்.
okay okay super super super.
ஆமாம்,
பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கட்டுற மாதிரினா அவங்க அதுக்கான லோன் ஆப்ஷன் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா, இல்லை அவங்க தனியாக அந்த இது பேங்க் ஃபஸ்ட்டு பண்ணி கொடுமா?
நாங்களே நாங்களே அதை லோன் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இருபதாயிரரூவா புக்கிங் அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால முடியும்னா ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அவங்களால முடியும்னா கட்டலாம்.
ஓகே, ரிஜிஸ்ட்ரேஷன் வரை பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே,
இல்லைன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை நம்ம பேங்க்கில் மேக்ஸிமம் லோன் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. ஒரு அஞ்சு லட்சம் கூட அட்வான்ஸ் அஞ்சு லட்ச ரூபா வச்சிருந்துட்டு கூட நம்மகிட்ட இருக்கணும்னு இல்லை, நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்டு கூட நம்ம பண்ணலாம்.
அப்படி இல்லைங்க, ஒரு முயற்சி தாங்க. இப்போ வந்துட்டு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு போகணுன்ற முயற்சி இருந்தால் போதும்.
ஓகே, முயற்சி இருந்தாலே போதும். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம், ஒரு மாதம் சம்பளம் ஒரு மாதம் சம்பளம் நம்மகிட்ட இருந்தால் போதும் சார்.
அதுக்கான ஃபுல் சப்போர்ட் பண்ணிடுவீங்க.
ஒரு இருபதாயிரம் சம்பளம் முப்பதாயிரம் சம்பளம் ஒரு அதில் பாதி தான்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஒரு இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக செலுத்திட்டு மிச்ச அமௌண்ட்டை பேங்க்கில் லோன் மாதம் ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ, இது டபுள் பெட்ரூம் எடுத்தானா ஒரு இருபதாயிரம் அந்த மாதிரி இஎம்ஐயை கட்டிட்டு சொந்த வீட்டில் இருந்துக்கலாம்.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே. நீங்கள் வெறும் இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க, Chennai யில் நீங்களுமே ஒரு சொந்த வீடு வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா, நம்ம என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எத்தனை லேக்ஸில் பண்ணி கொடுக்கணும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பண்ணுறோம் சார். அறுநூறு சதுரடி, எட்நூறு சதுரடி, ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி அந்த மாதிரி சைஸஸ் வேரியாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ஓகே
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி நூறுரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ ஆயிரத்தி நூறுரூபானா ஒரு இடமா வாங்குறீங்கன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
okay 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 okay.
இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம்.
ஓ, இடத்துக்கு ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் option.
ஆமாம், ஒரு இப்போ ஒரு கால் கிரவுண்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் வருது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கட்டிட்டு ரீஸ்டேஷன் அவங்க பேரில் பண்ணிவிட்டு பேலன்ஸை இஎம்ஐயில் கட்டலாம்.
Okay
சிலருக்கு வந்து சிவில் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அவங்களால இப்போதைக்கு லோன்ஸ் போக முடியாது.
ஓகே.
இல்லை பெரியவங்க வயசானவங்களா இருப்பாங்க, ஒரு save பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம். Okay
அவங்களுக்கு வந்து இ லோனுக்கு போக முடியாது.
ஓகே
ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே லோன் பண்ணுறது கஷ்டம். ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே லோன் பண்ணுறது சிரமம்.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து சொந்தமாக வீடு வேணுன்றவங்க ஒரு பாதியாக பாதி அட்வான்ஸ் அவங்ககிட்ட இருந்தால் அவங்க பேரில் இடத்த கிரயம் பண்ணி கொடுத்துட்டு மிச்சத்தை இஎம்ஐயில் கட்டலாம்.
ம். சூப்பர் சூப்பர். அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
த்ரீ இயர்ஸ் டைம் கொடுக்குறோம். மூணு வருஷத்துக்கு நோ இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே. ஓ, சரி சரி சரி.
மூணு வருஷத்துக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறது.
மூணு வருஷத்துக்குள்ளே அவங்க கட்டிக்கணும் அந்த மாதிரி.
மூணு வருஷம் வரைக்கும் டைம் சார். மூணு அவங்க கட்டி முடிக்கிறதுக்குள்ளே ரெண்டாயிரம் ரூபா ஆகிடும் சார் இங்கே வேலை.
ஓ, அந்த மாதிரி ஆயிரும்.
இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டு இருக்கு.
புரியுது புரியுது புரியுது.
நாங்கள் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுல பக்கத்தில் எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு. எங்கள் சைட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய் கொஞ்சம்.
ஓகே ஓகே ஓகே. அந்த ரேட்டில் போயிட்டுருக்கு.
ஆமாம், ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிருக்காங்க சார். சிங்கப்பெருமாள் கோயில் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்லாம் போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம பண்ணுறது இது கம்மியான ப்ரைஸு, பேசிக் பட்ஜெட்.
ஓகே
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு இங்கே வளரும் சார்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இன்றைக்கி எங்கள்கிட்ட பத்து லட்சத்துக்கு வாங்கினவங்க இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்ச ரூபா விற்கிறாங்க.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், வேல்யூ இருக்குது. அதனால எல்லாரும் திரும்ப அவங்க மூலமாகவே எங்களுக்கு நிறைய சேல்ஸ் ஆகுது.
ஆர்டர்ஸ் நிறைய வருது.
ஆமாம்,
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ மக்கள் பார்த்துட்டு இருக்கணுமே வந்து ஒரு வீடு கட்டணும் ஆசைப்படுறவங்களா இருக்கட்டும், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தான் கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் ஒரு ஒன் பிஹெச்கேவோ டூ பிஹெச்கேவோ எப்படி கட்டி கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதான் சார் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம்.
ம். எவ்வளோ ரேட்டு? ஆ பதினஞ்சு லட்ச ரூபா.
ஆமாம், தனி வீடு ப்ளஸ் அதான் போர், இபி, மோட்டர்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக பண்ணி கொடுத்துரும்.
ஓகே, எல்லாமே ஃபில்லாக. ஓகே, வீட்டுக்குள்ளே உள்ள டைல்ஸ்லேருந்து எல்லாமே.
ஆமாம், எல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு லட்சம்.
ஓகே
ஆமாம், பதினஞ்சு பதினாறு கூட பண்ணலாம், அவங்க budget தக்கன.
okay ஓகே ஓகே ஓகே
சரிங்களா? பேசிக் பட்ஜெட்டுங்கிறது பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சம். ஓகே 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 ஓகேண்ணா.
ஆமாம், அவங்க பேரில் இடம் கரையம் பண்ணி எல்லாமே கொடுத்துடலாம்.
இப்போ நீங்கள் ஒரு செக ஒரு வீடு காமிச்சிங்க. இப்போ டியூப்ளெக்ஸ் வீடுனா அது ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்கும்?
Twenty five lakhs thirty lakhs அந்த மாதிரி பட்ஜெட். அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ணி கொடுப்பீங்க. ஓகேண்ணா. இப்போ உள்ளே அவங்களுக்கு தக்கன இன்டீரியர் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னா அதுவுமே உங்கள் ஆப்ஷன் இருக்குமா?
அது கஸ்டமரோட கஸ்டமைஸ் தான்.
கஸ்டமைஸ். ஓகே
நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு மாடல் வேணும், இந்த மாதிரி வேணும்னா நாங்கள் எப்படின்னு சொல்லிவிடுவோம். இது வாஸ்துப்படி எப்படி பண்ணணும், இதில் என்ன ப்ளஸ் இருக்குது என்ன மைனஸ் இருக்குன்றதை நாங்கள் சொல்லிவிடுவோம்.
ஓகே ஓகே ம்
அதுபடி அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, சூப்பர்ண்ணா. இப்போ இங்கே உள்ள வீடுகள் எல்லாமே நம்ம கட்டி கொடுத்ததுனா இந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி நம்ம கட்டி கொடுத்தது தான்.
ஓகே ஓகே
எல்லா நிறைய எல்லா வீட்லேயும் ஆள் இருப்பாங்க, எல்லா வீடும் குடி வந்திருக்காங்க.
ஓகே, குடி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே நாங்கள் இங்கே வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆமாம், ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படி இருக்கிறவங்க தான் இங்கே இருப்பாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே,
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே இங்கே இருக்கிறாங்க.
சூப்பர்ண்ணா. இப்போ இப்போ என்ன சைட்டில் நிற்கிறோம்?
சார், நம்ம வில்லியம்பாக்கத்து தான் இருக்கிறோம். நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷன் ஆயிடுச்சு. கொஞ்சம் பிளாட்ஸ் தான் இருக்குது. அதனால் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி புதுசாக லே அவுட் போட்டுருவோம் சார். பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு, நம்ம வீடுகள் பின்னாடி தெரியுதுல நம்ம வீடுகள், அதுக்கு பின்னாடி அப்படியே இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் சார்.
ஓகே
இங்கே ஒரு நூறு பிளாட்ஸு, நூற்றி ரெண்டு பிளாட்ஸு வந்து புதுசாக போடுறோம் சார்.
okay ஓகே டன்னு.
ஆமாம், வரவங்களுக்கு புதுசாகவே கார்னர் பிளாட்ஸு கூட அவைலபிள் இருக்குது.
ஓகே
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது அழகாக பண்ணி தருவோம் சார்.
ஓகே, அவங்களுக்கு எந்த திசையில் வேணும்னு கேட்குறாங்களோ இப்போ ஈஸ்ட் வெஸ்ட் அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க, அதெல்லாம் கிடைச்சிரும்.
ஆ ஈஸ்ட்டு, ஆமாம் ஆமாம், ஈஸ்ட்டு நார்த்து வெஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்னர் பிளாட்ஸும் இருக்குது.
ம்
அவங்களுக்கு இப்போ சைஸஸும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க.
ஓகே,
நல்ல ஒரு வைட் ரோடாக கொடுக்குறோம். Thirty feet road, thirty three feet road, அந்த மாதிரி ரோடு ரோட்ஸ் எல்லாம் கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
அதனால் நல்லா ரோடு, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாமே ஃபுல்லி டெவலப் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகேண்ணா. ஓகே அண்ணா, இப்போ நம்ம சைட்டை பொறுத்தளவில் நீங்கள் எல்லாம் லேண்டு, நீங்களே லேண்டு எல்லாமே வீடு முதற்கொண்டு கட்டி கொடுக்குறீங்க. ஆனால் அப்ரூவ்டாக இருக்கா அந்த மாதிரிலாம் பயப்படுவாங்க மக்கள். அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
இது டிடிசிபி அப்ரூவ்டு சார். நீங்கள் இது டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. இடம் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்கும் சார். அதுக்கு நாங்கள் பொறுப்பு.
ஓகே ஓகே ஓகே. வேறு எங்கெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா மணிமங்கலம், படப்பை, சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம்பாக்கம், சிட்டிப்புண்ணியம்னு ஒரு இடத்துல பண்ணுறோம்.
ம்
மஹிந்திரா வேல் சிட்டிக்கு ஆப்போசிட்டில் ஓரகடம் இந்த லொக்கேஷனில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் இதில் பிடிச்சிட்டுனாலும் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷன்லாம் பண்ணிக்கலாம். சைட்டுக்கு தக்கன கொஞ்சம் விலை மாறும்.
முன்ன பின்ன இருக்கும்.
இங்கே பதினஞ்சு லட்ச ரூபாயில் சிங்கிள் பெட்ரூம் பண்ணுறோன்னா அங்கே ஒரு இருபது லட்ச ரூபா, அது இருபத்தி ரெண்டு லட்சம் அந்த மாதிரி சைட்டு தக்கன சில டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே, அந்த மாதிரி பண்ணுறீங்க. ஓகே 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 ஓகேண்ணா.
இருபது இருபது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கினா மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட வேண்டும்.
ஓகேவா? ஓகே ஓகேண்ணா. இப்போ அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா duplex model house sir.
Okay
நம்ம வந்து டூப்ளெக்ஸ் House பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக twenty five to thirty lakhs பட்ஜெட்டில் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
ஆமாம், நம்மளால் ஒரு இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்ட முடியும். டியூப்ளெக்ஸ் மாடல் நம்ம இந்த மாதிரி ஒரு அரை கிரவுண்டு, கால் கிரவுண்டு அந்த மாதிரி இடத்துல டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுசஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் அதிலே டியூப்ளெக்ஸ் கட்டி கொடுத்துருவீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம
ஓகேண்ணா. ஒரு சிங்கிள் House கீழே மட்டும் கட்டுற மாதிரினா என்ன பட்ஜெட் வரும்ண்ணா?
சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா பேசிக் பட்ஜெட் வந்து ஒரு அறுநூறு சதுரடி இடம், கால் கிரவுண்டு இடத்துல வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வருது.
ஆ பதினஞ்சு லட்ச ரூபா வருது.
பதினஞ்சு லட்ச ரூபா வருது.
ஓகேண்ணா. நம்ம ஆ, நம்ம வந்து வீடு மட்டும்தான் கட்டி கொடுப்போமா இல்லை இடத்தோட சேர்த்தே நீங்கள் இடமும் சேர்த்து?
நம்மளால் இடமும் சேர்த்து பண்ண பண்ணி கொடுக்குறோம். இடமும் வீடும் சேர்த்து தான் பண்ணி கொடுக்குறோம். அறுநூறு சதுரடி இடம் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
அதில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக உங்களுக்குன்னு ஒரு போர் போட்டு கொடுத்துருவோம். ஒரு செப்டி டேங்கு எல்லாம் வீடு சம்மந்தப்பட்ட எல்லாமே ஃபுல்லாக முடிச்சு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம்.
ஓ சூப்பர். வீட்டில் உள்ள இது எல்லாமே அந்த எலக்ட்ரிஷியன் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே எல்லாமே சார் ஃபுல்லாக முடிச்சு வீ ஹீக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம்.
ஓகே. ஓ, கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ மெயினாக வந்து சென்னையில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே வந்து அந்த இடத்தோட ப்ரூஃபுக்கு தான் பயப்படுவாங்க. இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்குறோம்?
எல்லாமே இடத்த பொறுத்த வரைக்கும் லீகல் கிளியராக இருந்தால் தான் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுப்பாங்க.
Okay
documents எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்குங்க.
okay okay okay
உங்களுக்கு நாங்கள் இங்கே பண்ணுறது பார்த்தீங்கன்னா மணிமங்கலம், படப்பை, சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் இந்த இப்போ நம்ம இருக்கிறது வில்லியம்பாக்கம், Villiambakkam railway station கிட்டே இருக்கிறோம்.
okay okay
Mahindra வேல் சிட்டி கிட்டே இருக்குது. ஒரகடம் சைட்லேயும் பண்ணி கொடுக்குறோம். இந்த சை நமக்கு இந்த சைடில் வந்து சவுத் சென்னைன்னு சொல்லுவாங்க, தென் சென்னை சைடு தான் இது.
ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதே மாதிரி இப்போ வேறு வீடு ஏதாவது கட்டுற வீடு காமிக்கலாமாண்ணா?
காமிக்கிறோம். உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் காமிச்சோம்ல, அதேமாதிரி இது two two bedroom duplex model.
ஓகே. Duplex model. இதுலேயே சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீடு அதுவும் காமிக்கலாமா?
ஆ அதை காமிக்கிறோம். ஆ வாங்க வாங்க.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா உங்களோட நேம் சொல்லிடுங்க. நீங்கள் இங்கே எப்படி வீடு கட்டினீங்க அதை பற்றி சொல்லலாமாண்ணா?
வணக்கங்க. என் பேர் இளையராஜா.
ஓகே ஓகே.
நான் வந்து இப்போது இங்கே ஃபேஸ்புக்கில் ஆடு பார்த்தேன்.
ம்
கோல்டன் இந்தியா ப்ரொமோட்டர்ஸ் வந்து சென்னைக்கு மிக அருகாமையில் வந்து கம்மியான விலையில் இடத்தோட கூடிய வீடு வந்து பண்ணித்தராங்க அப்படிங்கிற இதை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு உங்கள் ஆஃபீஸில் அப்ரோச் பண்ணேன்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அவங்க வந்து சைட்டு காமிச்சாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு சைட்டு.
ம் ஓகே.
பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து பைக்லேயே வந்துட்டு வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டான இருந்துச்சு, இடமா இருந்துச்சு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வாடகை வீட்டில் இருந்தீங்களா இல்லை ஃபஸ்ட்டு சொந்த வீட்டில் இருந்தீங்க?
ஆமாம், பக்கத்தில் தான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன். இந்த பில்டிங் இப்போ என்னோடய பில்டிங் தான்.
ஓ சரி சரி. ஓ இந்த பில்டிங் உங்கள் பில்டிங் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓ சொல்லையிலேயே ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படி தானே? ஓகேண்ணா.
வானத்து வரைக்கும் நம்ம இடம் தான் நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ரொம்ப அழகாக சொன்னீங்கண்ணா. ஓகேண்ணா
இடம் வீட்டோடு சேர்த்து மொத்தமாக அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகேண்ணா. ஓகே
இனிஷியலாக இருபதாயிரம் மட்டும் டோக்கன் அட்வான்ஸ் கட்டி புக் பண்ணேன்.
ஓகே.
மீதி டாக்குமெண்ட்ஸ்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டேன். அவங்க பேங்க் லோன் எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
எல்லா ஒர்க்கும் ஏ டு செட் அவங்களே எல்லாமே பார்த்து கொடுத்துட்றாங்க.
பார்த்து கொடுத்துட்டாங்க. ஓகே, உங்கள் கையில் சாவியை கொடுத்துருவாங்க அப்படி தானே?
அது ஆமாம்
ஓகேண்ணா. இப்போ இங்கே வா வாங்க வர்றவங்களுக்கு நீங்கள் என்னென்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
ஆமாம், கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக வாங்கலாமா அந்த மாதிரி?
உண்மையிலே ரொம்ப ராசியான இடம்னு தான் சொல்லணும் இதை. உண்மையிலே அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து உண்மையிலே ரொம்ப thank பண்ணிக்கிறேன் நான்.
ஓகே சூப்பர்ண்ணா.
ரொம்ப கம்மியான விலையில் இப்போ இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பக்கம் விசாரித்தேன் இந்த சரௌண்டிங்கில் கொஞ்சம் ஜாஸ்தியாக சொன்னாங்க.
ஓகே ஓகே
இவங்க தான் ரொம்ப கம்மியான விலையில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஓகே. ஓகேண்ணா. ஓகே அண்ணா, உங்கள் பேர் சொல்லிடுங்க. இங்கே வீடு வாங்கியிருக்கீங்க, எந்த மாதிரி என்ன ரேட்டில் வாங்கினீங்க அதை பற்றி சொல்லலாமா?
நம் வீடு வாங்கினது எட்டு அஞ்சரை லட்சம் ரூபாய் வீடு வாங்கியிருக்குது.
ஓகே
இது வந்து வாங்கி இப்போ அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தது.
ஓகே
வீடு வாங்கி வச்சுருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
ஓகேண்ணா. நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்க அதை பற்றி லேட்டாக சொல்லலாமா?
சார்கிட்ட தான் வீடு வாங்கியிருக்கோம். இங்கே plot போட்டுருந்தா ராஜா சார்கிட்ட தான் வாங்கியிருக்கிறோம்.
Okay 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 ஓகே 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 ஓகேண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை இது வரலையும். தண்ணிக்கே நமக்கு வந்து பத்து அடியில் தண்ணியும் இருக்குது.
ஓகே,
எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி நல்லா இருக்குது. கரண்ட் வசதி, போக்குவரத்து எல்லாமே இங்கே நல்லா இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குது. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்களா இல்லை சொந்த வீட்டில்?
வாடகை தான் இருந்தோம்.
வாடகை வீட்டில் தான் இருந்தீங்க.
வண்டலூரில் வாடகையில் இருந்தோம்.
ஓகே
அதில் இருந்துட்டு தான் போஸ்ட்டை பார்த்துட்டு ஃபோன் நம்பர் விட்டு கேட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து எஸ்பி கோயிலேருந்து கொண்டு வந்து விட்டாங்க. இடத்த பார்த்துட்டு இடத்த பார்த்து தான் வீடு வாங்கினோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நீங்கள் எப்படி டியூ மாதம் மாதம் கட்டுற மாதிரி கட்டுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதம் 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 ஆறாயிரரூவா கட்டிட்டு வரோம்.
அது எவ்வளோண்ணா கட்டுறீங்க மாதம் மாதம்? ஆறாயிரம் ரூபா கட்டிட்டு இருக்கீங்க. அதுக்குமே அவங்களே ரெடி பண்ணி தந்துட்டாங்களா இல்லை நீங்கள் தான்?
எல்லாமே அவங்களே தான் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் முன்பணம் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தோம்.
ஆ ஓகே ஓகே. ம்
அதுக்கப்புறம் லோன் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு திரும்ப ஆறு மாதத்துல எங்களுக்கு வீடு வேணும்னு கேட்டால் அதே மாதிரி ஆறு மாதத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
ம் ஓகே, ஆறு மாதத்துல ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
வீடு ஆ எங்களுக்கு கேட்டால் ஆறு மாதத்துல அதே மாதிரியே ஆறு மாதத்துல வீடு கொடுத்துட்டாங்க.
ஓகே, சூப்பர்ண்ணா. ம்
ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, இங்கே நம்பி வந்து வாங்கலாமா அந்த மாதிரி அதுக்கு ஏதாவது சொல்லலாமாண்ணா?
தாராளமாக என்கிட்ட வந்து கேட்குறாங்க.
ம்
இங்கே வந்து கேட்குறவங்ககிட்ட சொல்லி அனுப்பியிருக்கேன். எஸ்பிகள்லேருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டிருக்கிறேன்.
ம்
தாராளமாக நீங்கள் வாங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே சண்டையோ சாடியோ போக்குவரத்து எதுவும் கிடையாது. போக்குவரத்து எந்த பிரச்சனையும் கிடையாது. காற்றுக்கோ தண்ணிக்கோ போக்குவரத்து எல்லாம் நல்லா இருக்குது.
ஓகே
தாராளமாக வாங்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி பரவாயில்ல. நாங்கள் வரக்குள்ள என்ன விலை வந்தோம், இப்போ அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் பார்த்து பேசி நல்ல முறையில் வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அவங்கக்கிட்டையும் சரின்ட்டு போயிருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா, இந்த லொக்கேஷனில் நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க. இப்போ வரப்போகிறவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி சொல்ல விரும்புறீங்க? வந்து இங்கே லேண்ட் வாங்கலாமா எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாம். இப்போ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபஸ்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க, பத்து லட்சத்தில் வீடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபதில் ஒன் பிஹெச்கேவே.
Okay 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 okay
அப்போ அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிட்டு தான் நான் வந்து சர்ச் பண்ணி இங்கே நானாக தான் ஒரு நாள் கால் பண்ணிவிட்டு வந்தேன். மதியான டைமில் சண்டே வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னது இவங்க ஸ்டாஃப் குமார்ன்ற கால் பண்ணி கேட்டு தான் இருக்குன்னதை அப்புறம் சாரை மீட் பண்ண அட்வான்ஸ் பண்ண சொன்னாங்க.
okay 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 ம்
அட்வான்ஸ் பண்ண பிறகு நம்ம பேரண்ட் டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. நம்ம செக் பண்ணோம், நல்லா இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்கு, நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேணும் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே
அது இருந்ததே வந்து இது த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆக்சுவலாக ஒரு பிளாட்டு. இதே வந்து டிவைட் பண்ணி தரேன், பார்ட் பண்ணி தரேன் அப்படின்னாரு. இது ஏன் நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்லி பார்ட் பண்ணி தந்தாங்க.
ஓகே ஓகே
அப்போ கொரோனா டைம், அப்போ வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே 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 சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அப்போ நம்ம வந்து புக் பண்ண உள்ள இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்லாம் இருந்தது. அப்போ பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருந்தது.
ம் ஓகே
கிரவுண்ட் வாட்ரு எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. போடும்போது விட்டாங்க, எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே, கிரவுண்ட் வாட்டர் எல்லாமே இருக்குது.
முப்பது நாற்பது அடியிலே வந்துடும், எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா, இபி கரண்ட் எல்லாமே இருக்குல்ல?
அதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை.
ஓகே சூப்பர்ண்ணா. ஓகே
எல்லாமே ஏ டு செட்டு அவங்களே பண்ணிவிடுவாங்க.
ஓகே
பேமெண்ட் நம்ம இது பண்ணுறோமோ ஹவுசிங் லோன் த்ரூ மூலயமா அது போனோம்னா டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி அந்த பர்சன்டேஜில் போனால் அது ஓகே, அதாகிடும்.
சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா.
இல்லை அவங்களே கொடுக்குறாங்க, நம்ம மொத்த பேமெண்ட்டை ஒரே டைம் கொடுக்குறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பண்ணி கொடுத்துறாங்க.
ஓகேண்ணா, இப்போ நம்ம மக்கள் வந்து இப்போ டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கேட்குறேன் தாராளமாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ரோடும் போட்டுட்டாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. ஓகே ஓகே ஓகே.
வரும்போதே நோட் பண்ணியிருப்பேன், சிமெண்ட் ரோடும் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே சிமெண்ட் ரோடு போட்டாங்க.
இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான ஸ்கோப் இருக்குது. எக்ஸ்டெண்ட் ஆகும்.
Okay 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 okay.
நான் வாங்கும்போது இல்லை தான் உண்மையில சொல்ல போனால், but வந்துருச்சு.
நீங்கள் வாங்கும்போது மண் தெரியா இருந்தது, இப்போ ரோடே போட்டாங்க.
என்ன ரெண்டாயிரத்தி இப்போ ரோடு போட்டாங்க. நான் வீடு கட்டி ஒரு ஆறு மாதத்துல ரோடு போட்டாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே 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 ஓகே. அப்போ நம்ம வாங்கி வச்சாலுமே வந்து கூட தான் செய்யும் வரையா கம்மியாக கம்மியாகாது.
டிசம்பர்லேயே வந்துருச்சு. நான் வேல்யூ ஏறு தான், அப்ரிஷியேட் தான், டிப்ரிஷியேட் ஆகாது.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அந்த அளவுக்கு நல்ல நகர் தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பேரும் நல்லா இருந்துச்சு.
நீங்கள் என்ன ஒன் பிஹெச்கே வாங்குனீங்களா இல்லை இந்த மாதிரி டூ பிஹெச்கே வாங்கியிருந்தீங்க?
டூ பிஹெச்கே நான் இடமா ஆயிரத்தி ஐநூறு வாங்கி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டினேன்.
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர்
ப்ரொபோசல் போட்டு எழுநூற்றி எழுபது இருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆச்சு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
டூ பிஹெச்கேவாக கட்டிக்கிட்டேன். ஃபுல்லாக வந்து கட்டிக்கிட்டேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா thank you.
நான்.
இப்போ நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுன்னா எப்படிண்ணா காண்டாக்ட் பண்ணுறது?
நம்ம இந்த இதில் இருக்க இதில் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கீழே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ண. ஓகே ஓகே.
அதிலே நாங்கள் இது பண்ணலாம்.
இப்போ ஆஃபீஸ் வரணும்னா எங்கே வந்து பார்க்கலாம் நேரில்?
ஒரு ஃபோன் பண்ணால் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவோம் சார்.
சூப்பர்ண்ணா. ஓகே, கால் பண்ணாலே ஒரு டீட்டெயில் சொல்லிடுவீங்க.
கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஓ எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே சூப்பர்
நம்ம ஆஃபீஸ் வந்து பெருங்களத்தூரில் இருக்குது சார். பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது சார்.
சூப்பர்ண்ணா. அப்படியே நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுனாலும் பார்த்துக்கலாம், இல்லை நீங்கள் கால் பண்ணி விசிட் பண்ணனாலும் விசிட் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்யூண்ணா.
Thank you.
Okay done. Okay.